வேறப்பா என்ன தெளிவா இங்க என்ன பண்றீங்க?
உங்களை பேட்டி எடுக்கிறதுக்காக ஃபோன் பண்ணேன். நீங்க மீட்டிங்ல இருக்கேன் மீட்டிங்ல இருக்கேன் நீங்க கடைசியில் நானே இந்த பக்கமா வந்தேன், பார்த்தா நீங்க வெளியே வரீங்க.
அது தயாரிப்பாளர் மீட்டிங்ல இருக்குன்னு சொன்னேன்ல, மீட்டிங்கே அவர் கூட தான், என்னோட தயாரிப்பாளரே அவர் தானே.
கடவுள் தான் தயாரிப்பாளரா?
ஆமா, அவர்கிட்ட போய் தான் நம்ம போயிட்டு வாழ்க்கை பிச்சை கேட்கணும், வேலை கேட்கணும், எல்லாமே அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சரிங்க.
அவர் காதுல ஒரு கதையை சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஓ, கதையை சொல்லிட்டீங்க.
கதையை சொல்லிட்டு வந்தாச்சு. அவரு அதுக்கு அந்த கதையை கேட்டிருக்காரு. அவர் ஒரு தயாரிப்பாளர் நமக்கு அனுப்புவாரு
கதையை கேட்டு தயாரிப்பாளர் அனுப்புவார்.
அனுப்புவாரு.
சரிங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
திருடா திருடி படத்துல வந்து dhanushக்கு ஃப்ரெண்டா நடிச்சிருந்தீங்களா, அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது?
அது வந்து அந்த படத்தோட ப்ரொடியூசர் கிருஷ்ணகாந்த், அவர் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி.
ஆமா, மேனேஜர்னு சொன்னீங்க.
ஆ மேனேஜர் சொன்னேன் இல்லையா,
அவருடைய பேர் கூட ஏதோ வேற ஒரு பேர் சொன்னீங்க.
முருகானந்தம், இல்லை லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ்ல.
ஆ, பொள்ளாச்சி அவுட்டோர் பண்ணீங்களா நீங்களும் சூர்யா, கரெக்டா?
ஆமாம், அந்த படம் தான்.
அந்த படம் தானே?
ஆமாம் ஆமாம். அந்த மேனேஜர் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி. அவர் வந்து முத முதல்ல ஒரு கிங்குன்னு ஒரு படம் எடுத்தார். அது கொஞ்சம் நல்லா போச்சு.
சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் திருடா திருடின்னு படம் ஸ்டார்ட் பண்ணார். அப்போ திருடா திருடி அதில் நான் வந்து சுப்பிரமணிய சிவா சிவா சார் தான் அதுக்கு டைரக்டரு.
திருடா திருடி.
நான் அவர்கிட்ட போய் வாய்ப்பு கேட்டேன், அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு கேட்டேன்.
சூப்பர்.
அவர் வந்து, தம்பி இதில் எல்லாருமே இருக்காங்க, ஸோ வாய்ப்பு அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு கொடுக்க முடியாது, எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஒன்று பண்ணு, இதில் நடிக்கிறதுக்கு ஒர்க் இருக்குது, நீ நடி அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் என்னை ஃப்ரெண்டாக நடிக்க வச்சாரு.
சரிங்க.
சரி போதுங்க, நடிச்சது பேசுங்க.
ஆஹா
என்ன டீயை சாப்பிடுங்க முதல்ல.
ஆ பிரதர், ஒரு ரெண்டு நிமிஷம் காப்பி சாப்பிட்றதுக்கு டைம் இருக்கா?
ஆ அப்படிங்க.
அதுக்கு முன்னால் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நான் வந்து லாரன்ஸ் மாஸ்டர் அசிஸ்டண்டாக ஜாயின் பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க ஒரு ஒருத்தர் காரணம்.
ஆ சொல்லுங்க.
அவர் பேர் ஆர் டைரக்டர் குமார்னு சொன்னேன் இல்லையா, அவர் தான் இவர், என்னுடைய நண்பர்.
ஆமா,
இவரை இவர் மூலமாக தான் நான் போய் அந்த படத்தில் ஜாயின் பண்ணேன்.
சரிங்க
ஆமாம், அதுக்கு முழுக்க முழுக்க இவர் தான் காரணம்.
சரிங்க.
நாங்கள் கொஞ்சம் பர்சனலாக பேசிட்டு வரோம். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு சந்திக்கலாமா?
ஓகே. என்ன காஃபி குடிச்சீங்களா, எப்படி இருந்துச்சு?
காப்பி சூப்பராக இருந்துச்சு. ஆவின் காப்பி சொல்லவே தேவையில்லை, அருமையாக இருந்துச்சு.
Super super
நண்பரும் அவர் அர்ஜென்ட்டாக வெளியே கிளம்பிட்டாரு.
super super. ஆனால் இப்போ நீங்கள் திருடா திருடி படத்தில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் வாய்ப்பு கேட்டு போனீங்க, நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா சொன்னீங்க.
ஆமாம்,
dhanushோட காம்பினேஷனில் எத்தனை நாள் நடிச்சீங்க?
நான்
அவருக்கும் உங்களுக்கு ஏதாவது நட்பு ஏற்பட்டுச்சா?
நான் dhanush சாரோட காம்பினேஷனில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நடித்தேன்.
நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தஞ்சு நாள் நடிச்ச இல்லை, கூடயே இருந்தேன். அதில் நான் நடித்தது வந்து ஒரு பத்து நாள் தான். ஒரு நாலு சீன் அஞ்சு சீன் தான் நடிச்சிருப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து திருச்சியில் நடக்கும், செகண்ட் ஹாப் சென்னையில் நடக்கும். நாங்கள் திருச்சி ஃப்ரெண்டுனால ஒரு பத்து நாள் எடுத்தாங்க.
திருச்சி போர்ஷனில் ஃபுல்லாக நீங்கள் இருந்தீங்க.
ஆமாம், இருந்தேன். அதை விட என்னன்னா, அப்போ வந்து அவர் வளர்ந்துட்டு வர ஆர்டிஸ்ட்டு, அவரை யாரும் அவ்வளோவா தெரியாது.
ரெண்டாவது படம் மூணாவது படம்
மூணாவது படம் அவரோட மூணாவது படம் காதல் கொண்டேன், அடுத்த இது. ஸோ அந்த படத்தில் வந்து நாங்கள் கேஷுவலாக சீக்கிரமாக யார்கிட்ட அவ்வளோ ஈஸியாக பேச மாட்டார். எப்பயுமே ஒரு இதுவாக தான் இருப்பார். நம்ம போய் பேசுனா பேசுவார். ஸோ எல்லாருமே ஒரே ஏஜ் தான், நாங்கள்லாம் ஒரே ஏஜுங்கும் போது என் கூட வந்து ஆர்டிஸ்ட்லாம் அவர்கிட்ட பேசுறதுக்கு யோசிப்பாங்க. நான் நேராக போவேன், நான் அவரை தலைவர் தான் கூடுவேன். தலைவா வணக்கம் தலைவா அப்படிம்பேன். வாங்க பாஸ் அப்படிம்பார் அவரு. உட்காந்துருப்போம். அந்த வீட்டில் ஷூட்டிங் எடுக்கும்போது கூல் சுரேஷை போய் கலாய்ச்சிட்டு வரும்போது அந்த இடத்துல நான் வந்து அவர் பக்கத்தில் உட்கார மாட்டேன். ஏன்னா ஒரு ஹீரோ இல்லையா, மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி நான் கீழே உட்காருவேன். அந்த தட்டி எழுப்பி, ஏன்னா எல்லா பசங்களும் அவருக்கு ஈக்குவலாக உட்காந்துருப்பாங்க. ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன், ஏன்னா அவர் ஒரு ஹீரோ. இப்போ இது கீழே உட்காந்துருக்க என்னை கூப்பிட்டு மேலே அவர் பக்கத்தில் உட்கார வைப்பார், இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தா எங்களுக்கு நட்பு உருவாச்சு. சில சீன்ஸு ரெண்டு மூணு சீன்ஸ்லாம் எனக்கு டயலாக்லாம் கொடுத்தது அவரால் தான். அதில் ஒரு கிரிக்கெட்டு சகிலா டீ கடை வச்சுருப்பாங்க. நாங்கள் போய் ஆடை இல்லாத டீ கொடு அப்படிம்போம். அப்படின்னா என்ன டீ? சகிலா டீம்போம். அந்த காமெடி அப்புறம் ரெண்டு மூணு சீன்ஸ்லாம் அவர் தான் எனக்கு மில்காவை கொடுங்க அப்படின்னு. ஸோ அந்த படம் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு காலகட்டத்தில் எல்லாமே போயிட்டாங்க. ஆர்டிஸ்ட்லாம் என் கூட வந்த ஆர்டிஸ்ட்லாம் போயிட்டாங்க. நான் மட்டும் தான் இருந்தேன், கடைசி வரைக்கும் இருந்தேன்.
ஓ, கடைசி வரைக்கும் இருந்தீங்க.
அதில் ஒரு ஃபைட் சீன் வரும், ஒரு இதில் நடந்துட்டு இருக்கும். அந்த சீன் எடுக்கும்போது நான் அவர் கையை பிடிக்கிறேன், என் கையெல்லாம் உதறுது.
ஆ
நூற்றி அஞ்சு டிகிரி காய்ச்சல் அவருக்கு.
அவருக்கு ஆ
அந்த காய்ச்சல்லையும் நான் சொல்கிறேன், என்னங்க இதை சென்னையில் கூட எடுத்துக்கலாம், ஏங்க இவ்வளோ ஜுரத்தில் ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறேன். நமக்கு நம்ம கிடைச்ச வாய்ப்பை என்றைக்கும் விடக்கூடாது பாஸ், நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வர முடியும் அப்படிங்கும்போது நான் அப்போ யோசித்தேன், இந்த சின்ன வயசில் இவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கு பண்ணணுங்கிறாரே, அப்போ இவர் ஒரு காலத்தில் கண்டிப்பாக பெரிய ஆர்டிஸ்டாக வர வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வருவார்.
அப்படிங்கிறாரு.
ஏன்னா அவருக்கு ரசிகர்கள் அதிகம். இப்போ நான் இப்போ நின்று பேசுகிறேன் தெரியுங்களா, இந்த இடத்துல தான் அவர் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஏரியாவை தான் சுற்றி சுற்றி வர்றாரு.
சாலிகிராம்
ஆப்போசிட் தான் அவரோட வீடு, ஏதாவது அவரோட வீடு இருந்துச்சு. துள்ளுவதை இளமை டைம்லாம் இது இங்கே தான் அவங்களோட இந்த ஏரியா தான் அவங்க வீடு.
இந்த ஏரியாவில் தான் இருந்தாங்க. இப்போ அந்த படத்துல வந்து அந்த பாட்டு வந்து பெரிய ஹிட்டு, ராசா ராசா மன்மத ராசா சாங்.
ஆமாம், மன்மதராசா.
அது ஷூட்டிங் பாட்டில் அதை பற்றி அந்த பாட்டை பற்றி ஏதாவது முன்னாடி பேசிக்கிட்டாங்களா?
அதில் இல்லை எனக்கு வந்து அப்போ வந்து அவர் ஆடியோ ரிலீஸ் வந்து காதல் கொண்டேன் படத்தோட ஆடியோ ரிலீஸு வெளியிட போகிறாங்க. அப்போ நாங்கள் வந்து அழகா இருக்கீங்க பொண்ணுங்க அழகா இருக்கீங்க சாங் வந்து திருச்சி பாலத்தில் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா,
அப்போ நாங்களாம் வந்து நின்றுட்டோம், கம்பெனி ஆர்டிஸ்ட் நாங்கள் நாங்களாம் வந்து நின்னோம். அவர் எங்களை பார்த்து வந்து நின்னாரு. அப்போ இன்னும் யூனிட் வரல, இன்னும் வேற இடத்துல இருந்து ஷிஃப்ட் ஆகி வரணும். நாங்கள் முன்னால் வந்துட்டோம். அவர் இறங்கி வந்துட்டு என்ன பாஸ் இன்னும் யாரும் வரலையா அப்படின்னாரு. ஆமாங்க இன்னும் யாரும் வரல அப்படின்னு. சரி வரீங்களா பாட்டு கேட்குறீங்களா அப்படின்னாரு. என்னோட எல்லாரையும் விட்டுட்டு நம்மள தான் என்னை தான் கூப்பிட்டாரு. வாங்களேன் பாட்டு கேட்கலாமா அப்படின்னாரு. என்ன பாட்டு பாஸ்? காதல் கொண்டேன் படம் கேளுங்களேன் எப்படி இருக்குன்னு கேளுங்க வாங்க சொல்லிட்டு. அப்போ கேசட்டு தான். அவர் ஒரு போலீஸ் கார் ஒன்று இருந்தது கம்பெனி காரில். அந்த பாட்டை போட்டு அவரை அந்த ஃப்ரெண்டு சீட்டு, நான் சைடு சீட்டு ஃப்ரெண்டில் உட்காந்து பாட்டை போட்டு விட்டாருங்க. வர்றதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. அஞ்சு பாட்டையும் எனக்கு போட்டு காட்டினாரு. எனக்கு ஒன்றும் அந்த பாட்டு வந்து அப்போ யாரும் கேட்கல, ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்டேன். செம்மையா இருந்துச்சு பாட்டு, இந்த காதல் கொண்டேன் சாங்ல எல்லாம். அப்போ பாட்டு வேற லெவல்லங்க, வேற லெவலில் போகும்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம், இங்கேயும் அங்கேயும் டேட்டு மாற்றி மாற்றி கொடுக்குறோம், படம் நல்லா வரணும்னு தானே நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னு. கண்டிப்பாக இந்த பாட்டுக்கே படம் வேற லெவலில் போகுங்க அப்படின்னு.
அப்படின்னு சொல்லி
எதை வச்சு சொல்றீங்கன்னாரு. இல்லை, எங்கள் ஊர்லலாம் சினிமா வந்து மூணு விதமாக பார்ப்பாங்க. காமெடிக்காக பார்ப்பாங்க, ஃபைட்டுக்காக பார்ப்பாங்க, பாட்டுக்காக பார்ப்பாங்க.
இந்த படத்துல பாட்டு நல்லா இருக்கும்
இந்த படத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பாட்டுக்காகவே இந்த படம் நூறு நாள் ஓடுங்க அப்படின்ட்டு நீங்கள் அந்த பாட்டை கேட்டதுனால எனக்கு அந்த அனுபவம்.
அப்படின்னு சொல்லி முதல் ரசிகர் அப்ப நீங்க தான் அந்த படத்தை காதல் கொண்டேன்.
ஆமாம் ஆமாம், நான் காதல் கொண்டேன் சாங்கு
இல்லை, நான் கேட்டது என்னன்னா, மன்மத ராசா பாட்டு
மன்மதராசா அந்த டைம்ல எடுக்கல. மன்மதராசா வந்து இங்கே போய் எடுத்தாங்க, கோலார் தங்க வயலில் எடுத்ததுனால அது லாஸ்ட் லாஸ்ட் ஷெட்யூல் அது.
கோலார்ல, அதுக்கு நீங்க போல.
அதுக்கு போகல. ஏன்னா அதுக்கு குறைய பேர் தான் மாஸ்டரு, டான்ஸரு இவங்க தான் போனாங்க. ஸோ எங்களை கூட்
அப்ப அந்த அந்த சாங் ஆடியோ கூட நீங்க கேட்கலாம் சார்.
கேட்கல. நான் எங்கே கேட்டேன்னா படத்தோட ப்ரீவியூ சாங்கு போட்டாங்க. எல்லா சாங்கும் போட்டு அப்போ நாங்கள் நடிச்சிருந்தனால நாங்களும் போனோம். ஏவிஎம்ல தான் அந்த பாட்டு போட்டாங்க.
சரி,
அப்போ எல்லாருமே வந்திருந்தாங்க. செல்வராமன் சார் வந்திருந்தாரு, இவங்க ஃபேமிலியில் வந்திருந்தாங்க. இந்த பக்கம் நம்ம டைரக்ஷன் டைமு எல்லாமே போய் உட்காந்து அப்போதான் மன்மதராசா பாட்டை கேட்குறோம்.
அப்பதான் அந்த பாட்டை கேட்குறீங்க முதல்ல
கேட்டால் அங்கேயே எழுந்துச்சு ஆடுற போல இருக்குது.
அந்த பாட்டு.
ஆமாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போவும் அந்த பாட்டு வெளியில வரும்போது கிருஷ்ணகாந்த் என்ன கேட்டாரு, அடா தம்பி பாட்டு எப்படா இருக்கு? அண்ணே பட்டி தட்டிலாம் அப்படி குத்துதான் அப்படின்னு. அது சிரிச்சாரு. அது நான் அவர்கிட்ட சொன்னது அப்படியே நடந்துச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது ஆமா எல்லா ஊர்லயும் ஸ்டேஜ் போட்டாங்களே.
ஆமா, அந்த பாட்டு பெரிய கிட்ட ராசா ராசா
தமிழ் சினிமாவிலேயே ஸ்டேஜ் போட்டு ஆடியன்ஸ் ஆட விட்ட ஒரே படம் திருடா திருடி தான்.
அந்த பாட்டு தான்
இந்த பாட்டு தான். படமும் வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு நாள் போச்சு.
படம். இப்போ ஷூட்டிங் ஆனால் திருடா திருடியில வந்து நீங்க அவர் ஃப்ரெண்டு கேரக்டராக நடிச்சிருக்கீங்க, பாட்டுல வந்து லேடிஸ் கெட்ட போட்டிருக்கீங்க நீங்க.
ஆமா, வண்டால் புள்ளி சாங்ல
அது ஆ அது எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அது நாங்க வந்து எனக்கு வந்து ஒரே ஒரு க்ளோஸ்அப் இருக்கு, ஒரு ரியாக்ஷன் ஒன்று எடுக்கணும்னு சொல்லி சிவா சார் வந்து சுப்பிரமணிய சிவா சார் வந்து ஒரு க்ளோஸ்அப் இருக்கு, எல்லாரையும் அனுப்ப மில்கா மட்டும் வச்சுக்கோங்க, அப்புறம் இன்னொன்று அவன் ஸ்பாட் ஒர்க்லாம் நல்லா பண்ணுவான் அதனால சொல்லி என்னை அங்கேயே இருக்க வச்சுட்டாங்க.
சரி
அப்போ சாங் போட்டாங்க. சாங்கிலெல்லாம் எனக்கு எந்த வேலையும் இல்லை. நான் சும்மா அட்மாஸ்பியர் கிளியர் பண்ணிட்டு சும்மா நின்றுட்டு இருந்தேன். அப்போ அதில் வந்து ஒரு வாய்ஸ் ஒன்று வரும், போனால் போகுது போகுது போனால் போகுது விடுறி பொறுக்கி பைய போல இருக்கு, நம்ம வேலையை பார்க்கலாம் வா அப்படின்னு ஒரு வாய்ஸ் இருக்கும்.
சரி
அது வந்து ஒரு திருநங்கைகள் பாடுற மாதிரி இருக்கும். அதுக்கு டான்ஸர்லாம் வந்து ஜென்ஸ் டே ஜென்ஸு டான்ஸர் வரல, ஃபுல்லாக லேடி எல்லாம் எல்லாம் கரெக்டாக இருந்தாங்க. சரி, இதுக்கு யாரை போடலாங்கும் போது dhanush சார் என்ன பண்ணாரு, இந்தா இவரை பிடிங்க, இவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு.
ம் லேடிஸ் கட்டை
அந்த ஆமாம், அந்த வாய்ஸ் பாடின பாட்டில் வாய்ஸ் பாடின மிமிக்ரி செந்தில்னு ஒருத்தர் இருப்பார், அவரும் வந்திருக்காரு நடிக்க. அவருக்கு ஒரு லேடிஸ் கெட்டப் போட்டாங்க. இன்னொருத்தர் தேவைப்படுதுன்னு என்னைய வந்து இவரை பிடிங்க, இவர் கரெக்டாக இருப்பாருன்னு dhanush சார் சொன்ன உடனே அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம், ஏய் இப்போ நான் கொஞ்சம் இந்த மாதிரி தாடி வச்சிருந்தேன், ஏய் வாங்க வாங்க தாடியை சேவ் பண்ணுங்க, கையை சேவ் பண்ணுங்க வாங்கங்கிறேன்.
உங்களை ரெடி பண்ணி லேடிஸ் கட்டை போட்டாங்க.
இல்லை கேளுங்கள, வாங்க வாங்கன்னா நான் ஓடி போய் ஐயோ என்னால் முடியாதுங்கன்னு சொல்லி நான் போய் ஒரு வேனுக்கு அடியில் ஒளிஞ்சுக்கிட்டேன். கண்டுபிடிச்சி தூக்கிட்டாங்க. ஆளே இல்லை, நீ போட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு சரின்ட்டு போகன்னாச்சு. நானும் போயிட்டு வண்டிக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிட்டேன். அதாவது வேனில் போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். கண்டுபிடிச்சி தூக்கிட்டாங்க. போயிட்டு மில்கா வேலையே கிடையாது, நீ வந்து என்ன நடிச்சே ஆகணும், டைரக்டர் சொல்கிறாரு, ஹீரோ சொல்கிறாரு, வா அப்படின்னாங்க. சரி, அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. சேவ் பண்ணாங்க, கையில் சேவ் பண்ணாங்க, தாவணியை கட்டினாங்க, போட்டு அந்த வாய்ப்பு அப்படி தான் கிடச்சிது. அது dhanush சாரோட சேட்டை தான் இது. ஆமாம், அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த பாட்டில் நீங்கள் ஆடுனீங்க,
ஆமாம், என்ன ஒரு ஆடலாம் இல்லை, ஒரு நாலு லைன் கும்மி அடிச்சுட்டு சுற்றி வருவோம்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
ஆமாம், வந்து எப்படி அமையும் எங்கே அமையும்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் வந்து இறைவனோட கிருபையில் அமையும்.
கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்
ஆ, கிடைக்கிற வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த பயன்படுத்தி அதுவும் சரியாகல, நமக்கான ஏதோ ஒரு வாய்ப்பு காத்திருக்கு அப்படிங்கணும்.
அப்படின்னு இருக்கு.
நம்ம அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும். பக்குவப்படுத்தும், அடுத்த நிலைக்கு கொண்டு போகும்,
பொறுமை தான் பக்குவப்படுத்தி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும்.
சேர்க்கும். அதான் உண்மை.
இதுல வந்து உங்க கூட அவர் நல்லா பழகுனாருன்னு சொன்னீங்க.
ஆமா, எனக்கு
படம் ரிலீஸ், இந்த திருடா திருடி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவரை எப்பயாவது சந்திச்சீங்களா?
சந்திச்சேன். எப்படின்னா, அந்த படத்துக்கு அப்புறம் வந்து சுல்லான் படம் வந்து ஆஹ் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் புதுப்பேட்டையில் சரவணன், அதில் மீட் பண்ண முடியல.
புதுக்கோட்டையிலிருந்து சார்.
ஆமாம், நான் வேற ஒரு படம் நான் அப்புறம் வேற ஒரு படம் நடிக்க போயிட்டேன். இவர் சிபிராஜ் படம் ஒன்று ஜோர்னு ஒரு படத்துக்கு நடிக்க போயிட்டேன்.
சரி,
அதனால இதுக்கு நான் வர முடியல. அப்புறம் சுல்லான் படத்துக்கு சுல்லான் படம் வந்து ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க. ஃபைட்டு சீனு ஏவிஎம்ல எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சுல்லான்ல மச்சின்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த படத்துல நான் வந்து நடிக்க போறேன் நடிக்க போயிருந்தேன்.
நடிக்க போயிருந்தீங்க.
நடிக்க போகும்போது அந்த மச்சி படத்துல ஒரு லேடிஸ் கெட்டப் எனக்கு போட்டிருந்தாங்க, ஒரு அரவாணி கெட்டப் எனக்கு போட்டிருந்தாங்க. அப்போ பக்கத்துல வந்து dhanush சார் படம் ஷூட்டிங் போகுது, ஒன்னாவது ஃப்ளோர்ல ஷூட்டிங் போது போய் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்றான். ஏய் என்னடா சொல்றா, dhanush தலைவரை போய் பார்த்தாகணும்டா அப்படின்ட்டு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அதில் என் கூட நடிக்கிறாரு. அவர் தான் விசித்திரன். அவர் அவர் ஒரு சாமியார் கெட்டப்பு.
சரி
நான் சொல்றேன், வாடா நம்ம திருடா தெரியல அவரை பார்த்தோம், நல்லா பழகுனார்ல, போய் அவரை பார்த்தோம்னா இந்த படத்துல ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க கேட்போம், இல்லை ஒரு கை குலுக்கிட்டு வருவோம் அப்படின்னு நான் சொல்றேன்.
சரி
அதுக்கு அவர் விசித்திரன் என்ன சொல்றாரு, ஏய் போடா, அவர்லாம் பெரிய பெரிய ஆள் ஆயிட்டாரு, பெரிய இடத்துல இருக்காரு, அவரு நம்மளை பார்த்தா திருடா திருடி எப்போ எடுத்தது, இது எப்போ எடுத்தது, மூணு வருஷம் கேப் ஆயிடுச்சு, இந்த இடத்துல போய் நீ பார்த்தா உனக்கு தெரியுமா அப்படின்னா நான் சொன்ன தெரியுதோ தெரியலையோ ஒரு கை கொடுத்துட்டாவது வருவோம்டா, பேரை சொல்லுவோம், படத்துல வேலை செஞ்சதை சொல்லுவோம், ஞாபகம் இருந்தா பேச போறாரு, இல்லைன்னா கை கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு.
அப்படின்னு கேட்டேன். சரி,
கையெல்லாம் கொடுக்கவே மாட்டாருன்னா அப்ப நான் சொன்னேன், சரி வேணா பெட்டு வச்சுக்குவோம், அவர் மறக்கிற ஆள்லாம் கிடையாது, நம்ம போவோம் பார்ப்போம், நம்மளை ஞாபகப்படுத்துவோம். அவர் பேசலைன்னா இன்னைக்கு வர சம்பளம், அப்ப எனக்கு அந்த படத்துக்கு எங்களுக்கு வந்து இரநூறுவா சம்பளம், அந்த இரநூறுவாய் நீ எடுத்துக்க, அவர் பேசிட்டாருன்னா அந்த இரநூறுவா எனக்கு கொடுத்துருவியா அப்படின்னு. ஆ தாராளம் எடுத்துக்க, ரெண்டு நாள் சம்பளத்தை நான் உனக்கு தரேன்டா அப்படின்னு.
அவரு சரி, இப்போ நீங்கள் அவரை பார்க்க போறீங்க.
ஆமா விசி தரேன், சரி வாடா போலான்னு. என்னன்னா நான் லேடிஸ் கெட்டப்ல இருக்கேன், அவன் சாமியார் கெட்டப்ல இருக்கான். நேராக போகிறோம். அங்கே வந்து எட்டாவது ஃப்ளோரில் வந்து ரோப்பில் தொங்கிட்டு இருக்காரு. கனல் கனமாஸ் ஃபைட்டு, சுல்லான் ஃபைட்டு, ரோப்பில் அங்கே இங்கேயும் பறந்துட்டு இருக்காரு. நாங்கள் போகிற நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அப்போ ஷார்ட் ஓகே ஆயிடுச்சு. அவர் கீழே இறக்குறாங்க.
ரோப்பில் நிற்கிறார்.
நம்ம ரோப்லேருந்து இறக்கி எல்லாம் ரிலீவ் பண்ணிட்டு வெளியில் வராரு. வந்த உடனே நான் வந்து அவர் அசிஸ்டன்ட் கார்த்தின்னு ஒரு பையன் இருந்தான், மேக்கப் அசிஸ்டன்ட் ஒரு பையன் இருப்பான். அவன் திருடா திருட எங்களுக்கு பழக்கம் இல்லையா, அவன் எங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டான். அண்ணே இருக்கானே அப்படின்னா, என்னண்ணே இங்க இல்லை தலைவரை பார்க்க வந்தோம் அப்படின்னா, அண்ணே அவர் சாப்பிட்டு இருக்காரு, முடிச்சோடனே பாருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னா. சரின்னு அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு கேரவனுக்கு வந்தார். நாங்கள் வாசல்ல நின்றுட்டு விஷ் பண்ணோம். அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, இவ ஒரு அரவாணிகள் தான் உள்ளே வந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஹாயிட்டு போயிட்டாரு. உடனே நம்மால் இல்லை, நான் தான் சொன்னேன்ல இதையெல்லாம் தெரியவே தெரியாது, அவர் விஷ் பண்ண கூட இல்லை போயிட்டாரு அப்படின்னு. ராய் சொல்லிட்டு போயிட்டாரு பாத்தியா அப்படின்னா, ஏய் நம்ம இருக்கிற கெட்டப்பு வேற, இது எப்படி ஞாபகம் வச்சிருப்பாங்களா, நம்ம தான் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு அந்த கார்த்திக்கு பின்னால் வந்தாப்ல, ஜி ஜி சாரு பார்க்காமே போறாரு, கொஞ்சம் சொல்லுங்க. ஆமாண்ணே நீங்க இந்த கெட்டப்ல தெரியாது நான் சொல்றேன்னு அவர் செட்ட கேரவேன்ல கால் வைக்க போறாரு. அவர் அசிஸ்டன்ட் போய் அண்ணே மில்கா வந்திருக்காப்லண்ணே, எதோ மில்காவான்ட்டு டக்குன்னு திரும்பிட்டாருங்க. அப்படின்னா யாருப்பா அப்படின்னு கேட்காம ஏதோ மில்காவான்னு டக்குன்னு திரும்பிட்டாரு. திரும்பி அப்படியே வராரு, ஏய் மில்கா எப்படி இருக்கீங்க அப்படின்னு ராக் பண்ணாரு. என்ன இது கெட்டப்புன்னாரு. இந்த கெட்டப்புல எனக்கு தெரியல, தப்பா எடுத்துக்காதீங்க சார். அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் சும்மா தான் பார்க்க வந்தோம், இங்கே பக்கத்துல தான் ஷூட் நடந்திருக்கு, மச்சி படம் நடந்துருக்கு, யார் மாஸ்டர்னாரு. இவர் நம்ம தினேஷ் சார் மாஸ்டரு அப்படின்னா. அப்படியா சரி பா பார்க்கலாமா அப்படின்னாரு. ஆ போகலாம் மாஸ்டர், போகலாம் சார். என்ன ஏவிஎம் எட்டாவது ஃப்ளோர்ல இருந்து ஒன்றாவது ஃப்ளோர் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ, நடந்து வந்தார்.
என் மேலே கை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் நடந்து வரோம். என் கூட வந்து அவனுக்கு அவன் நான் அவனை அப்படி பார்க்குறேன் எப்படி அப்படிங்கிற என்ன ஊ அப்படின்னா நேராக கூட்டு வந்தாரு. அங்கே மாஸ்டரை பார்த்தாரு. அங்கெல்லாம் டான்ஸ் வர வந்தோடனே அப்படியே சாங் நிப்பாட்டாங்க. மாஸ்டர் கை கொடுத்து பேசி இருக்கும்போது, மாஸ்டர் நம்ம ஆளு நல்லா பார்த்து நல்லா மூமெண்ட்லாம் ஹெவியா கொடுங்க அப்படின்னாரு. நான் இல்லை ஊ வந்து நமக்கு ஹெவியாவா அப்படின்ட்டு ஆ சார் அவர் சொன்னார், மாஸ்டர் சொன்னார், நாளைக்கு தான் இவருக்கு வரும், இன்னைக்கு கிடையாதுன்னு. சரி சரி நல்லா பண்ணுவார் கொடுங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு ஷார்ட் ரெடி ஆயிடுச்சு.
அவரே கிளம்பிட்டாரு.
அதுக்கப்புறம் நான் இன்னும் வந்து dhanush சார் இன்னும் மீட் பண்ணல, இல்லை சந்திக்கல, அதுக்கான வாய்ப்பும் அமையலை, நானும் அவரை தேடி போகலை.
அதுக்கப்புறம் என்ன சந்திக்கவே இல்லை. அதான் சந்திக்கல இன்ன வரைக்கும்.
ஆமாம், அதுக்கப்புறம் அவர் அடுத்தடுத்த படங்கள் பண்ணார். அதனால ஒரு ஒருவேளை என்ன ஞாபகம் இருக்கான்னு கூட தெரியாது. ஆனால் திருடா தேடியில நல்லா பழகின ஒரு ஒரு நண்பர்னு கூட சொல்லலாம். உண்மையிலே வந்து ஒரு வளர்ச்சியெல்லாம் வந்து இறைவன் கூட, இறைவன் வந்து அவர் கூட இருக்கிறார். நல்ல மனிதருங்க அவர். dhanush சார் வந்து எனக்கு நல்ல ஆக்டரு. இப்போ ரெண்டு படம் பண்ணியிருக்காரு. அவரோட இந்த படம்லாம் அருமையாக இருந்துச்சு. நல்ல மனிதர். அவர் கஷ்டப்பட்ட ஒரு நல்லா இருந்து கஷ்டப்பட்டு திரும்ப நல்லா வந்த ஒரு ஒரு மனிதன் வந்து இன்னும் நல்லா வளரணும். அவர் என்னோட நண்பர்னு நான் சொல்லிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன், அவ்வளோதான். இன்னும் சார் நீங்கள் எப்போ எங்கே இருந்தாலும் நல்லா நூறு ஆயுசுக்கு நல்லா இன்னும் மென்மேலும் வளர்ந்து ஹாலிவுட்லேருந்து ஆஸ்கார் அவார்டு வரைக்கும் நீங்கள் வாங்கணும். எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன்ட்ட நான் வேண்டிக்கிறேன்.
நன்றி.
ஆமாம்.